Hello friend, welcome to A J land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு வீட்டு மனை தான் சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மருத்துவக் கல்லூரிக்கு அருகாமையில் தான் இருக்குது. நம்ம இப்போ பார்க்குற ரோடு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மருத்துவக் கல்லூரி ரோடு தான் நம்ம பார்க்குறோம். இந்த ரோட்டு சைடெலாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு இருபது இருபத்தஞ்சி லட்சம் கேட்குறாங்க. நம்ம இந்த நாகர்கோவில் மருத்துவக் கல்லூரி சாலையிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் தான் நம்ம வீட்டு மனையை சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டு மனை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த வீட்டு மனை இருக்குது. நம்ம அந்த வீட்டு மனைக்கு பாத வசதி பார்த்திங்கன்னா பதினெட்டு அடி பாத வசதி இருக்குது. இந்த வீட்டு மனை வந்து மேற்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இது மொத்தம் பதினாறே முக்கால் சென்ட். இந்த வீட்டு மனைக்கு வந்து லோன் சுலபமாக கிடைக்கும். இது நமக்கு பாதி பாதி ஆட்டினாலும் இதை வாங்கலாம். இங்கே ஒரு சென்ட்டுக்கு என்ன கேட்குறாங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு வந்து பதினாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இந்த வீட்டு மனை இருக்கிற ஏரியாவில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் டாக்டர்ஸ் தான் குடியிருக்கிறாங்க. இந்த வீட்டு மனை வந்து உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. Thank you.